26 எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்தியா கூட்டணியின் தலைவராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக 26 கட்சிகள் இணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. பாட்னா, பெங்களூரு, மும்பை மற்றும் டெல்லி நகரங்களில் இந்தியா கூட்டணியின் முதல் 4 ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணியின் 5வது ஆலோசனைக் கூட்டம் காணொலி வாயிலாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல்காந்தி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், லாலு பிரசாத், சரத்பவார், சீதாராம் யெச்சூரி, டி ராஜா, ஒமர் அப்துல்லா உள்ளிட்ட தலைவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் இந்தியா கூட்டணியின் தலைவராக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.
There was a discussion on the question of chairperson and convener. The name of Mr. Kharge was proposed as chairperson. It was agreed upon. And the name of Mr. Nitish Kumar was proposed as chairperson. And it was also agreed. All those attended the meeting agreed. But a suggestion was made. It should be communicated to TMC, Samajwadi Party, and finally it should be announced.
Bihar முதலமைச்சர் நிதிஷ்குமாரின் பெயரை அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொண்டாலும் ஒருங்கிணைப்பாளராக தனக்கு விருப்பம் இல்லை என அவர் தெரிவித்துவிட்டதாகவும் இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் டி ராஜா தெரிவித்தார். இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கும் பொறுப்பை காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஒருவர்தான் ஏற்க வேண்டும் என நிதிஷ்குமார் வலியுறுத்தியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காணொலி வாயிலாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தொகுதி பங்கீட்டை விரைந்து முடிப்பது குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் டி ராஜா தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.